புரட்சி தலைவர் அம்மா இருக்கும் போது சரி, அண்ணன் எடப்பாடியார் இருக்கும் போது சரி, மனித உரல் இதனுடைய அமைப்பை ஏற்படுவதற்கு ஐயா எடப்பாடியார் உறுதுணையா இருந்தார். இதில் என்னையோ எத்தனையோ இன்னல்கள், எத்தனையோ வழக்குகள். இன்னைக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பொதுமக்கள் பிரச்சனைக்கு யாராவது போராடினால், கொடா கொடா பிரச்சனைக்கு வந்தால், சாலை பிரச்சனைக்கு வந்தால் இன்றைக்கு அவர் மீது வழக்கு. உங்களுக்கு எல்லாம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறுல தெரியும், விவசாயிகள் இன்னைக்கு சிப்காட் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக் கொள்கிறார்கள் என்பதற்கு விவசாயிகளுக்காக செய்யாறுல மக்கள் போராடினார்கள். ஆனால் அவர்கள் மீது காவல்துறை வைத்து என்ன செய்தார்கள்? குண்டர் சட்டத்தில் அடைத்தார்கள். இன்றைக்கு ஐயா எடப்பாடியார் அவர்கள் சட்டசபையிலே பேசுவேன் என்றார்கள், பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றார்கள். இதே போல மனித உரிமை கழகங்கள் எல்லாம் குரல் கொடுக்கின்ற காரணத்தினால் இன்னைக்கு அத்தனை பேர் மீது குண்டர் சட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டது. இன்னைக்கு கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, மோசடி செய்வது, இதுக்கு எல்லாம் ஒரு பக்கம் சிறந்த அரசாங்கம் இருக்க வேண்டும். அப்படி சிறந்த அரசாங்கம் இல்லை என்றால் அந்த அரசாங்கத்தை தட்டி கேட்பதற்கு ஒரு அமைப்பு இருக்க வேண்டும். அந்த அமைப்பு தான் மனித உரிமைக்குரிய அமைப்பு. இந்த மனித உரிமை அமைப்பே இல்லை என்றால் இன்றைக்கு கால் இல்லாத கட்சி போல இன்றைக்கு திமுக எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படிதான் மக்களை நாடகமாட்டி, மக்கள் நயவஞ்சகத்துல ஏமாத்தி, மக்களுடைய அரசாங்கத்தை செய்கிறேன் அரசாங்கத்தை செய்கிறேன் என்று அட்டுழியம் செய்து கொண்டு ஆட்டி படைக்கிறது. என்றுமே புரட்சி தலைவர் எப்படி இருந்தார், புரட்சி தலைவர் அம்மா எப்படி இருந்தார், அதே போல ஐயா எடப்பாடியார் அவர்கள் என்றுமே இது போன்ற மக்கள் நலனுக்கு போராடக்கூடிய அமைப்பு எந்த கிளப், நோட்டரி சங்கம், லயன்ஸ் கிளப் அமைப்புகள் இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட உண்மைக்கு புறம்பாக செய்பவர்களை, பாலியல் துன்புறுத்தல் செய்பவர்களை, சித்திரவதை செய்பவர்கள், அத்துமீறி செய்வதை தட்டி கேட்பதிலே முதல் இடமாக இருக்கின்ற மனித உரிமை கழகத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே கை கொடுத்து ஆதரவு தெரிவிக்கும். அதன் அடிப்படையில் தான் எங்களை எல்லாம் இது அதிமுக கூட்டம் என்றால் இல்லை என்றாலும் மாநாடு ஏற்படுத்திக் கொண்ட அண்ணன் சுரேஷ் கண்ணனுடைய நிகழ்ச்சியில எங்களை எல்லாம் கலந்து கொண்டு அவர்கள் ஆதரவு தெரிவிப்பதற்காக வழி அனுப்பி வைத்த எங்களுடைய வருங்கால முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, நேரம் இல்லாத காரணத்தினால் வெளி மாவட்டத்தில் மாவட்டத்திலிருந்து வருகை தந்த நிகழ்ச்சியின் காரணமாக நீங்கள் எல்லாம் ஊருக்கு செல்ல வேண்டிய காரணம் இருக்கிறதால் எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த இந்த குழுவினுடைய மாநில தலைவர் ஐயா சுரேஷ் கண்ணா அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய மாநகர மாவட்ட கழகத்தின் சார்பாக பத்திரிகையாளருக்கும் பொதுமக்களுக்கும் கழக தொண்டர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.